ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருக்கிறவங்க திடீர்னு பேச மாட்டாங்க. பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் போய் கெஞ்சாதீங்கங்க. அதே போல் தேடி போவாதீங்க. இதை மட்டும் பண்ணுங்க, அவங்கள தேடி வர வைங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போயிருக்க உறவு பின்னால் போய் கெஞ்சிட்டு நிற்கிறீங்களா? சத் கெஞ்சவே கெஞ்சாதீங்கங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நீங்கள் கெஞ்சினா அவங்க மிஞ்சுவாங்க. அதனால் முதல்ல கெஞ்சுறதை நிறுத்துங்க. அவங்கள தேடி வர வைக்க என்ன பண்ணணும் அதை யோசிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவங்க பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போகிறதுக்கு காரணம் என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ரொம்ப பேசிகிட்டு இருந்த உறவு, ரொம்ப அன்பாக இருந்த உறவு, திடீர்னு எனக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு ஏன் பேச மாட்டாங்கிறாங்க அப்படின்லாம் யோசிக்க தோணும்ல? கண்டிப்பாக நீங்கள் யோசித்திருப்பீங்க. ஏன்னா காரணமே தெரியாமல் நீங்கள் காரணத்தை தேடி அலைவீங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நிறைய காரணம் இருக்குங்க. அதில் முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு தேவை உங்களை வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்திருக்கும். இவங்கக்கிட்ட பேசி பழகி நல்லவங்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த தேவையை இவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால் அந்த தேவை நிறைவேறதுக்கு கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட அன்பாக பாசமாக நல்லா பேசி பழகியிருப்பாங்க. அதே இது அந்த தேவையை நீங்கள் செய்யும் செய்திருப்பீங்க. இல்லைன்னா அந்த தேவையை அவங்க கேட்டிருப்பாங்க, நீங்கள் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை அந்த தேவையை செய்திருப்பீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேவையை மட்டும் அவங்க வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி போதும், இனி இவங்க தேவை நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. இப்போ இவங்க உண்மையாக பேசியிருக்காங்களா இல்லைன்னா தேவைக்காக பேசியிருக்காங்களா? கொஞ்சம் தனியாக இருந்து யோசித்து பாருங்க. ஏதோ ஒரு உறவு, அந்த உறவு உங்ககிட்ட பேசுனது எதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிய வரும். ஏதாவது ஹெல்ப்பு கேட்டு வந்திருப்பாங்க, நீங்களும் ஹெல்ப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த ஹெல்ப்பு முடிஞ்ச பிறகு இனி இவங்க ஹெல்ப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கலாம். ஒரு அதுக்கு எக்ஸாம்பிளாக நான் என்ன சொல்லுவேன்னா, பண உதவி, பண உதவியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சம்திங் அவங்களுக்கு அந்த தேவை நிறைவேறின உடனே அவங்க விட்டுட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது, உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, உங்களுக்கு ஆறுதலாக வேற இருந்திருப்பாங்க, ரொம்ப நம்பிக்கையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீ தனியாக இல்லை, உனக்கு நான் லாஸ்ட்டு வர உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வார்த்தைகள்லாம் சொல்லியிருப்பாங்க. அதையும் நம்பி நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. இவங்க உண்மையை தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கவும் செய்திருப்பீங்க. அவங்க சொன்ன அந்த நம்பிக்கையான வார்த்தைகளை நம்பி அளவு கடந்த அன்பும் அவங்க மேலே வச்சுருப்பீங்க. இப்போ அவங்க உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அதுக்குள்ள ரீசன் என்னென்னா, முதல்ல வந்து உங்ககிட்ட பேசி பழகும்போது உங்களை பற்றி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் ரொம்ப அன்பாக நீங்கள் இருந்த உடனே அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்திருக்கலாம். இப்போ உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, உங்ககிட்ட ரொம்ப பேசி பழகிட்டு இருந்தாங்க இல்லையா, திடீர்னு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் இன்னொரு பர்சன் வந்து என்ட்ராயிருக்கலாம். அதாவது உங்கள் உறவுகளை விட உங்களை விட இன்னொருத்தங்களை அவங்களுக்கு பிடிச்சிருக்கலான்னு சொல்கிறேன். அதனால் அவங்க உங்களை பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கலத்தி விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படி கலத்தி விட்டுட்டு போகிறவங்க சும்மா மட்டும் போக மாட்டாங்க. என்னென்னா, ஏதாவது கஷ்டமான வார்த்தைகள் உங்கள் மனசை ரொம்ப ரணமாக்கி காயப்படுத்துகிற ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு அவங்க உங்களை விட்டுட்டு போவாங்க. இன்னொன்று, உங்கள் மேலே ஏதாவது தவறு நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு தவறை சுட்டி காணிப்பாங்க. முந்தியெல்லாம் நீங்கள் தவறே பண்ணியிருந்தவரை அது அவங்க கண்ணுக்கு பெருசாக தெரியவே செய்யாதுங்க. ஆனால் இப்போ எப்படியாவது உங்களை கலத்தி விட்டுட்டு போகணும். அதனால் நீங்கள் பண்ணுன ஒரு சின்ன தவறை வர அதை பெரிய தவறு மாதிரி பேசி உங்களை புறக்கணிச்சிட்டு மெதுவாக அந்த இடத்துலேருந்து நகண்டு போவாங்க. இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அவங்க வந்து உங்களை ஏமாற்றிட்டு உங்களை விட இன்னொரு நபர், அதாவது இன்னொரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்டவங்கள நினச்சி கலங்குறீங்களா? இப்படிப்பட்டவங்ககிட்ட போய் கெஞ்சணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? கெஞ்சாதீங்க. ஏன்னா உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு போனால் இதை விட பெரிய கொடுமை எதுவுமே இல்லைங்க. அவங்க பின்ன வாழ்ந்து தான் காணிக்கணும். உங்கள் அன்புக்கு அவங்க தகுதியே இல்லை, ஒர்த்தே இல்லை. அந்த ஒர்த்தே இல்லாத அவங்களுக்கு உங்கள் உண்மையான அன்பை கொடுத்து நீங்கள் ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். உண்மையான அன்புங்கிறது என்ன தெரியுமா? எவ்வளோ பெரிய உங்களை விட பெரிய பெரிய மேலானவங்க வந்தாலும் அவங்க கண்ணுக்கு நீங்கள் தான் பெரியவங்க மாதிரி தெரியணும், பெஸ்ட்டாக தெரியணும். அதே போல் உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க கிட்ட போய் அன்பு காணிச்சது உங்கள் தப்புங்க.
நீங்கள் அன்பு வந்து ஒரு குப்பை இல்லைங்க, ஒரு உணர்வு. அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வை மதிக்கிற ஒரு பர்சனுக்கு உங்கள் அன்பை கொடுங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேரை பாருங்க, உணர்வுகளை புரியாத, அந்த உணர்வுக்கு மதிப்பே அளிக்காத, அன்புன்னா என்னன்னு தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் அன்பை கொண்டு கொட்டி கொட்டி கொடுத்துட்டு லாஸ்டில் அந்த அன்புக்கு தகுதியே இல்லாதவங்க புறந்தள்ளிட்டு புறக்கணிச்சிட்டு போகும்போது மனசு காயப்பட்டு போய் கெஞ்சுறாங்க. ஏன்னா அந்த அவங்க போலியான அன்பை காணிச்சிருப்பாங்க, அந்த அன்புக்கு இவங்க அடிக்ட் ஆகியிருப்பாங்க. அந்த அன்புல இருந்து வெளியே வர முடியாமல் ஐயோ இவங்க எங்களை நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வில் போய் கெஞ்சுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை விட இன்னொரு உறவு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அது உண்மையான அன்பு கிடையாதுங்க. அது அந்த உங்கள் அன்புக்கு அவங்க தகுதி இல்லை. அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் உங்கள்கிட்ட அன்பை காணிச்சு இப்போ பேசாமல் வெறுத்து போகிறாங்கன்னா அவங்கள தேடி போகாதீங்கங்க, அவங்கள தேடி வர வைங்க. உங்களால் முடியும், என்னால் முடியாது, நான் ஏற்கனவே மனசளவில் ரண ஆகி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுதுங்க. அதாவது உண்மையே இல்லாத ஒரு உறவுக்கு உண்மையான அன்பை வச்சது உங்கள் தவறு. அந்த உண்மையான அன்பை புரிஞ்சிக்க அவங்களுக்கு தெரியவும் செய்யாது, புரிஞ்சிக்க மாட்டவும் மாட்டாங்க, உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு தரவும் மாட்டாங்க. அவங்கள நினச்சிட்டு லாஸ்ட் வரை நீங்கள் அழுதுட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும். இதுதான் உண்மை. நீங்கள் ஒருத்தங்க ஏமாற்றிட்டாங்களா, உண்மையான அன்பு நினச்சி நீங்கள் ஏமாந்துட்டீங்களா, பணத்துக்காகவோ உடம்புக்காகவோ பழகுகிற கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. பணம் வேணும்னா அன்பை காணிச்சு ஏமாத்துகிற கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயுதம் தான் அன்பு. அந்த அன்பு உண்மை அப்படின்னு சொல்லி நம்பி எத்தனையோ பேர் பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அதே போல் எத்தனை பேர் உடம்பு கொடுத்து ஏமாந்துருக்காங்க. எல்லாம் முடிச்சிட்டு ஒன்றுமே எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி கை கழுவி விட்டுட்டு போவாங்க. திருப்பி ஆக்கி கொஞ்ச நாள் கழித்த பிறகு ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போகிறவங்க கொஞ்ச நாள் கழித்த பிறகு பழையப்படியும் கால் பண்ணி பேசுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த மனசில் அந்த அழுக்கு அப்படியே தான் இருக்கும். வார்த்தைகள் மட்டும் இனிப்பாக பேசுவாங்க, ஆனால் பழையபடி ஏமாத்துகிற நோக்கத்தோடு தான் வந்திருப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்படி உங்களை பேசாமல் உங்களை வெறுத்துட்டு ஏமாற்றிட்டு போன உறவுகள் திருப்பி தேடி வர வைக்கணும்னா, அவங்களுக்கு சரியான பாடம் சொல்லி கொடுக்கணுன்னா அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. இதை மட்டும் பண்ணுங்க. என்ன அப்படின்னா, எந்த உறவும் உங்கள் அன்பை தூசிச்சு, எந்த உறவும் உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாமல் உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் உங்களுக்கு மரியாதை தராமல் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போச்சோ, அந்த உறவு முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அவங்கள விட பல மடங்கு நீங்கள் உயர்ந்து காணிக்கணும். ஐயோ இவங்கள போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வரணும். அந்த வைராக்கியம் உங்களுக்கு வரணும். நீ என்னையா வேண்டான்னு சொல்லிட்டு போன, என்னையா நீ ஏமாத்திட்டு போன, நான் உன்னை கண் முன்ன நான் வாழ்ந்து காணிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் எடுத்துட்டு அவங்க கண் முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். அப்பந்தாங்க அவங்க தோற்று போவாங்க. அப்பந்தான் யோசிப்பாங்க, ஐயோ இவங்களை நான் மிஸ் பண்ணிட்டேனே. நீங்கள் போய் தேடி போய் கெஞ்சிட்டு இருக்கிறதுனாலையோ, ஐயோ நீ வந்துரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஞ்சுறதுனால உங்கள் அவ மானம் தன்மானம் இழக்கப்படுது. அதனால் தேடி போகதை இன்னைக்கு நிறுத்தணும். அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். இதுதான் அவங்களுக்கு சரியான பதிலடி. கண்டிப்பாக அவங்க தேடி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.